நீ நினைச்சதும் மழை அடிக்கணும், கையசைஞ்சதும் காத்தடிக்கணும் கூடாது அந்த கருத்து. கால் கடுக்கவும் கை வலிக்கவும் ஊர் உழைச்சதில் நீ உயர்ந்தது ஆடாதே சும்மா நிறுத்து. நீ நினைச்சதும் மழை அடிக்கணும், கையசைஞ்சதும் காத்தடிக்கணும் கூடாது அந்த கருத்து. கால் கடுக்கவும் கை வலிக்கவும் ஊர் உழைச்சதில் நீ உயர்ந்தது ஆடாதே சும்மா நிறுத்து. சட்டம் எல்லோர்க்கும் பொதுவானது, பிறர் இஷ்டம் போல் இங்கு வளையாதது. சட்டம் எல்லோர்க்கும் பொதுவானது, பிறர் இஷ்டம் போல் இங்கு வளையாதது. நீ நினைச்சதும் மழை அடிக்கணும், கையா செஞ்சதும் காத்தடிக்கணும் கூடாது அந்த.